அணிகளில் ஐய உவமை அல்லது தடுமாறு உவமை என்ற ஒரு அணி இருக்கிறது. அதாவது உவமை சொல்லக்கூடிய பொருளும் உவமிக்கப்படுகிற பொருளும் தனித்தனியாக இருந்து எது உவமானம் சொல்லக்கூடிய பொருள், எது உவமைக்கடுகிற பொருள் என்று தடுமாறக்கூடிய அளவில் ஒரு செய்யுள் இயற்றப்பட்டிருந்தால் அதுக்கு ஐய உவமை அல்லது தடுமாறு உவமைன்னு பேர். இப்போது அணங்குகொள் ஆய்மயில் கொள்ளோ கணங்குழை மாதர்கொள் மாலுமின் நெஞ்சி. அதாவது எனக்கு மாலுமின் நெஞ்சி அப்படின்னா என் மனது தடுமாறுகிறதே. அணங்குகொள் அவள் தேவலோகத்து பெண்ணா, ஆய் மயில் கொள்ளோ அல்லது அழகான மயிலா, அல்லது கணங்குழை மாதர்கள் கனமான குழை அப்படின்னா காதில் அணிந்திருக்கக்கூடிய ஆபரணம் அணிந்த மானிட பெண்ணா, எனது மனது தடுமாறுகிறதே. தேவலோகத்து பெண்ணா அல்லது மயில் ஆடக்கூடிய மழையில் ஆடக்கூடிய மயிலா, அல்லது கனமான அழகான காதில் ஆபரணம் அணிந்திருக்கக்கூடிய மானிட பெண்ணா, எனது மனம் தடுமாறுகிறதே என்று அந்த குறள் சொல்லுகிறது. இங்கே ஆய் மயில் அப்படின்னா மயில் போல ஒரு பெண்ணு, பெண்ணுடைய அழகுக்கு மயிலை ஓமைப்படுத்துகிறார். இங்கே மயில் என்பது உவமானம், மாதர்கள் மானிட பெண் என்பது உவமேயம். அங்கு இவ மயில்தானா அல்லது மானிட பெண்ணா என்று தடுமாறுகிறார் அல்லவா? தடுமாற்றம் வரக்கூடிய பொருள் போல இந்த குறள் வருகிறதவா? அதனால தான் இதுக்கு ஐய உவமை அல்லது தடுமாறு உவமைன்னு பேர். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், நிறைய செய்திகள் வரும்.